Welcome to my channel friends. இந்த வீடியோவில் மறக்கவே முடியாத ஒரு சுவையான, பார்த்ததும் எச்சில் ஊறுத மாதிரி ஒரு முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை குழம்பு நிறைய வெரைட்டிஸ் உண்டு. இந்த மாதிரி முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சின்ன சீக்ரெட் இருக்குது. அதை வீடியோ முழுசாக பார்த்தா தெரியும். அதனால் வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த முட்டை குழம்புக்கு ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸு தக்காளி, மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இவ்வளோதான், ஈஸியாக முட்டை கிரேவி செஞ்சு முடிக்கலாம். இப்போ சட்டி சூடானது எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் பட்டை அதெல்லாம் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை போடலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அதை நம்ம வதக்கி எடுக்கலாம். இன்னும் ரொம்ப வதங்கணும், அப்போ தான் கிரேவி நல்லா கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டிருக்கேன். இது தக்காளியை போட்டுட்டு நம்ம கொஞ்சம் உப்பும் போட்டு கொடுத்து அதை ஒரு ten to twenty seconds full ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்சம் ஹீட் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் எப்போவுமே அந்த பொத்தி வைக்குவேன், வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணி போடுவேன். அப்போ நமக்கு அந்த ஃபுல் ஹீட்டிலேயே அது வெந்திருக்கும். இதுதான் சின்ன டிப்ஸு, அது நல்லா வதங்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம மசாலா எடுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம் பொடி, அப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர். அதோட இது கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா எடுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். இவ்வளோதான் மசாலா. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அது வதங்கி கிடக்கு. நான் ஆஃப் பண்ணியாக்கம் போட்டிருந்தேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே பொத்தி அப்படியே ஆஃப் பண்ணி போட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே வதங்கியிருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் நம்ம மசிச்சு விடலாம். மசிச்சு விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இப்போ அதை கொஞ்சம் கூட பாயில் பண்ணிவிட்டு நம்ம மசாலாவை போடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலாவை போட்டாச்சு.
இன்னும் இது ரொம்ப எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஒரு ஒன் மினிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம இதை கொஞ்சம் கிளறி விடலாம். இந்த இது மாதிரி மொத்தமாக மசிஞ்சு அது உருண்டு வரணும், ஒரு பக்கமாக திரண்டு வரணும். அப்படி பண்ணால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் கிரேவியாகவும் இருக்கும். அதில் இப்போ என்னென்னா சீக்ரெட் இதுதான். இதில் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது மாதிரி அது வற்றுனதுக்கப்புறம் இன்னொரு அரை அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொடுக்கணும். அது கிளறி நல்லா வற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம இன்னும் தண்ணி ஊற்றணும். ஒரே அடியாக தண்ணி ஊற்றினா டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் உப்பு நான் இந்த கிரேவிக்கு போட்டு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம வதக்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து கம்மியாக தான் உப்பு போடணும். இப்போ தண்ணி வற்றுனதுக்கப்புறம் இன்னும் தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றுதேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொடுக்கணும், ஒரு அடியாக ஊற்றக்கூடாது. இந்த குழம்பு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இது மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் அடுத்து இன்னும் தேவையான தண்ணியை நம்ம ஊற்றி கொடுக்கணும். இப்போ ஃபைனலாக கடைசியான தண்ணி ஊற்றியாச்சுன்னா இதில் வந்து மொத்த தண்ணியும் வற்றி அதை அப்படியே எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை போடலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து நல்லா டேஸ்ட்டு மணத்துக்காக நான் ரம்ப இலை போடுதேன். எனக்கு இந்த ரம்ப இலை போட்டால் பிடிக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போட வேண்டாம். இது போட்டால் வாசமும் டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இப்படி பாதியாக நான் கட் பண்ணி தான் போடுவேன். நீங்கள் முழுசாகவும் வா கீரையும் போடலாம். எல்லா மசாலாவும் அந்த முட்டையில் படுற மாதிரி கொஞ்சம் ஊற்றி கொடுத்து கொஞ்சம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் பாயில் பண்ணால் போதும். ரொம்ப சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஃபைனலாக சாப் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை இதில் போட்டு கொடுக்கலாம். இந்த முட்டை கிரேவி பரோட்டா, சப்பாத்தி, பூரி இந்த மூணுக்குமே நல்லாயிருக்கும். தோசை அப்போ கூடயும் சாப்பிடலாம். அப்போ கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் அதிகமாக வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கண்டிப்பாக ஒரு வாட்டி இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட சுவை மறக்கவே முடியாத அவ்வளவு நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் கண்டிப்பாக. பார்த்தீங்களா, சுவையான முட்டை கிரேவி, முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங் my video friends.